காட்டு உயிரினங்கள்ல மிகப்பெரிய உருவமாக கருதப்படுகிற யானை எப்படி எளிதில் எல்லாரையும் கவருது, அதன் சிறப்புகள் குறித்தும் இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது வாணி. இது வாணி இனிய கதைகள். நீங்க இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வீடியோக்குள்ள போகலாம். காட்டு உயிரினங்கள்ல மிகப்பெரிய உருவமா கருதப்படுகின்ற யானை மனிதர்களை போன்றே நல்ல நினைவு திறனும் வயிற்றில் குட்டியை சுமந்து ஈன்றெடுக்கும் திறனும் உடையது. வன உயிரினங்கள்ல யானை, சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, மான், வரையாடு என எத்தனையோ உயிரினங்கள் இருந்தாலும் சிறியவங்க முதல் பெரியவங்கள் வரைக்கும் யானை மட்டுமே எல்லாரையும் எளிதில் கவருவதாக இருக்கு. விநாயக பெருமானின் அம்சமாக கருதப்படுகிறது யானை மட்டுமே. தெய்வீக தன்மை இருப்பதா இந்த யானைக்கு கூறப்படுது. அதனாலதான் எல்லோரையும் ஈர்க்கும் விதமா யானை இருக்கு. இந்த உலகத்தில் இருக்கும் யானைகளை ஆப்பிரிக்கா யானைகள் என்றும் ஆசிய யானைகள் என்றும் இரண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. பொதுவா யானைகள் ஒரு குட்டியை சுமக்கிறது 22 மாதங்கள் வரை சுமக்கும். நம்ம மனிதர்கள் மாதிரி 10 மாதத்துல ஒரு குழந்தையை ஈன்றெடுக்காது. யானை குழந்தை பேரடைய 22 மாதங்கள் வரை வயிற்றுல சுமந்து குட்டியை ஈன்றெடுக்கும். மேலும் 4 வருடங்களுக்கு ஒரு முறை தான் யானை குட்டி போடும். மிக அரிதாகவே 2 குட்டிகள் போடும். ட்வின்ஸ் எல்லாம் ரொம்ப அரிதாகவே 2 குட்டிகள் போடும். யானை பிறக்கும் போது சராசரியா 250 முதல் 300 கிலோ எடை இருக்கும். உணவுக்காக தினமும் காட்டிற்குள்ள 50 கிலோமீட்டர் நடந்து செல்லும் யானை நாளொன்றுக்கு 200 முதல் 250 கிலோ உணவு சாப்பிடும். ஒரு நாளைக்கு யானையோட சாப்பாடு 200 முதல் 250 கிலோ வரைக்கும் உணவு அதுக்கு தேவைப்படும். 100 முதல் 150 லிட்டர் தண்ணீர் யானை குடிக்கும். காடுகளை உருவாக்குவதில் யானையின் பங்கே மிக அதிகங்க. உணவிற்காக நடந்து கொண்டே இருக்கும். யானைகள் போடும் எச்சத்திலிருந்து பல விதைகள் முளைத்து புதிய மரம், செடி, கொடிகள் என பல தாவரங்கள் உருவாகி மீண்டும் மரமாகும். பல மரங்களை உருவாக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அதே போலதான் தினமும் மூலிகை தாவரங்களை சாப்பிடுவதால யானை அதிக பலம் வாய்ந்ததா இருக்கும். நிறைய மூலிகை தாவரங்கள், காட்டுக்குள்ள இருக்க மூலிகை தாவரங்கள்லாம் சாப்பிட்றதுனால யானை மிக அதிக பலம் வாய்ந்ததா திகழ்து. உலகில வேறு எந்த உயிரினங்களுக்கும் இல்லாத சிறப்பு யானைக்கு மட்டுமே தமிழ்ல 60 பெயர்கள் இருக்கு. யானைகள் தமக்குள்ள பேசிக்கொள்ளும் திறன் வாய்ந்தது. தனக்குத்தானே பேசிக்கிற திறமை யானைக்குள்ள இருக்கு. யானையின் தந்தம் ஒரு முறை உடைந்தால் மீண்டும் வளராது. தந்தம் ஒரு தடவை உடைஞ்சிட்டுன்னா அவ்வளவுதான், மறுபடியும் அது வளராது. ஆசிய பெண் யானைகளுக்கு தந்தம் இருக்காது. ஆசியால இருக்க பெண் யானைகளுக்கெல்லாம் தங்கம் இருக்காது. ஆனா ஆப்பிரிக்கால பெண் யானைகளுக்கு தந்தம் இருக்கும். 5 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் தண்ணீர் எடுக்கும் இடத்தை தெரிந்து கொள்ளும் திறனுடையது. யானைக்கு அறிவாற்றல் ரொம்பவே அதிகம். தூரத்துல இருக்கிற தண்ணியோட அங்க தண்ணி இருக்கு அப்படின்றது அந்த யானைக்கு 5 கிலோமீட்டருக்கு முன்பாகவே தெரிஞ்சிடும். விலங்குகளிலே பெண்களுக்கு மரியாதையும் முன்னுரிமையும் கொடுப்பது யானை மட்டுமே. அதனாலதான் வயதுல மூத்த பெண் யானையே கூட்டத்திற்கு தலைமை தாங்கும்.
இந்த உலகத்துல வாழும் உயிரினங்களிலேயே 2 நாசி துவாரங்கள் வழியா ஒரே நேரத்துல சுவாசிக்கும் தன்மை கொண்டது யானை மட்டும்தாங்க. இயற்கையாகவே சுழுமுனை வாசி யோகம் கொண்ட யானை தமது தலையில் அதன் தும்பிக்கையை வைத்து ஆசீர்வாதம் செய்யும் போது மகாலட்சுமியின் ஆசீர்வாதமே நமக்கு கிடைக்கும் என்பது தெய்வீக ரகசியமாகும். எல்லோர் வீட்லயும் அலங்கார யானை இருக்கிறது நல்லது. அலங்கார யானை சிலைகளை வாங்கி சின்னதாகவோ பெரிதாகவோ வாங்கி 2 யானை சிலைகளை வாங்கி நீங்க அலங்கார பொருட்களா வீட்டின் வரவேற்பறை இல்ல பூஜை அறையில வைப்பது சிறப்பு. நீங்க பெரிய ஆட்களோட வீடுகளுக்கு சென்றீங்கன்னா அவங்க எல்லார் வீட்லயும் பெரிய ஆளுங்களோட பணக்காரர்களோட வீடுகள்ல யானையோட சிலை கட்டாயம் இருக்கும். பல உயிரினங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வாழ்வதற்கு யானைகள் உதவி செய்யும். பல்லுயிர் பெருக்கத்திற்கு யானை முக்கிய காரணமாக இருக்கு. யானைக்கு ஏதாவது உணவளித்து அதன் ஆசீர்வாதம் வாங்குவது நன்மையை தரும். உலகில் வாழும் உயிரினங்களில் 2 நாசி துவாரங்கள் வழியாக ஒரே நேரத்தில் சுவாசிக்கும் தன்மை கொண்ட ஒரே உயிரினம் யானையின் சிறப்புகளை எல்லாம் இப்போ பார்த்தோம். இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கு யானைக்கு. இது போன்ற தகவல்கள் மற்றும் கதைகளை கேட்க வாணி இனிய கதைகள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு பதிவுல பார்க்கலாம். நன்றி.